30 கலர்ஸ் இருக்கும்.
30 கலர்.
டிசைனுமே வந்து ஏகப்பட்ட டிசைன் பார்க்கலாம் நம்ம கிட்ட.
சூப்பர்.
ப்ரைஸு, குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்குது.
எல்லாமே பெஸ்ட்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு.
சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஒவ்வொரு டிசைனுக்குமே 10 10 கலர்ஸ் வந்துடும்.
ம் ம்
ஃபுல்லாக இந்த புட்டா வந்துடும். இது வந்து முந்தி.
சிங்கிள் பீஸ்னாலும் வேர்ல்டு வைட் கொரியர் உண்டு.
சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் போட்டு விட்டுக்கலாம் மேம். மயில் போட்டது வந்துடும்.
ம்
இது உடம்புல வந்து இந்த புட்டா வந்துடும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
ஆமாம் மேம், கிளாத் நல்லா நைஸாக இருக்கும் மேம். எல்லாமே ரெட்டப்பட்ட ஜருகை மேம்.
ம்
இது வந்து உடம்பு ஃபுல்லாக அந்த டிசைன்.
மற்ற பக்கம் கம்பேர் பண்ணி இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல.
நம்மளுக்கு மேட்சிங்காக கலம்கரி ப்ளவுஸ் வேணும்னு கேட்டாங்க, கலம்கரி ப்ளவுஸுமே நம்ம கொடுத்துடலாம். செட்டு சரி வேணால் இது நம்ம அரேஞ்ச் பண்ணி ஓட்டி கொடுத்துடலாம் மேம்.
யூனிஃபார்மா?
யூனிஃபார்மாக ஓட்டி கொடுத்துடலாம்.
ஓ, ஹாய்ப்பா, வணக்கம்.
ஹாய் மேம், எல்லாத்துக்கும் வணக்கம் மேம்.
நம்ம கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம Nachiyar cotton sarees ma'am. Nachiyar cotton sarees, Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஜக்கம்பட்டியில் இருக்கு மேம்.
Nachiyar cotton sarees எங்கே இருக்கு? ம் தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி, அங்கே ஜக்கம்பட்டியில் இருக்கு.
நம்ம கடை வந்து ஜக்கம்பட்டி மேம்.
ஓகே, எத்தனை வருஷமா அது பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேம்.
என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் பண்ணுறீங்க?
நம்மக்கிட்ட செட்டிநாடு காட்டனில் வந்து Chettinad cotton, Chettinad Kanchi cotton, வேல்தறி, வாழைநார் பட்டு, எல்லா வெரைட்டிஸுமே நமக்கு கிட்டத்தட்ட நம்மகிட்ட 20-25 வெரைட்டிஸ் இருக்குது மேம்.
ம் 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 ஹோல்சேலா ரீட்டெயிலாப்பா?
நமக்கு ரெண்டுமே இருக்குது மேம். ஹோல்சேலுமே இருக்குது, ரீட்டைலுமே இருக்குது மேம்.
ரெண்டுமே பண்ணுறீங்க. ஓகே, அப்போ சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாமா?
சிங்கிள் பீஸ்னால் கொரியர் நம்ம போட்டு விட்டுறலாம் மேம்.
ஓ, ஆன்லைன் ஷாப்பிங்கும் உண்டு.
இருக்குது மேம், இருக்குது மேம்.
ஆன்லைன் ஷாப்பிங்னா மினிமம் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்?
ஒரு சேலை வேணா கூட நம்ம போட்டு விட்டுக்கலாம் மேம்.
ஓகே, வேர்ல்டு வைட் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக மேம். நம்ம சிங்கப்பூர் மலேசியா எல்லா ஒர்க்குமே பண்ணிக்கிட்டு தான் மேம்.
ஓகே, சூப்பர். ம் ஓகே, ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வருமா?
ஷிப்பிங் மட்டும் வரும் மேம்.
ஓகே. Hi sister, எப்படி இருக்கீங்க?
ஹாய்க்கா, நல்லாயிருக்கும்.
நீங்கள் எந்த ஊர்ப்பா?
பெரிய குளம்க்கா.
பெரியகுளம். எத்தனை வருஷமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு 2-3 வருஷமாக வந்துட்டுருக்கோம்.
எப்படி இருக்கு குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்குதுங்கக்கா.
நல்லா இருக்கு. இப்போ நீங்க கட்டியிருக்கிற சாரீ கூட இங்க எடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆ, இங்கே எடுத்தது தாங்க்கா.
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ப்ரைஸ் வைஸ் இங்க எப்படிப்பா இருக்கு?
மற்ற பக்கம் கம்பேர் பண்ணி இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல, பெஸ்ட்டாக தான் இருக்குது.
பரவாயில்ல, அஃபோர்டபுளா இருக்கு உங்களுக்கு.
ஆ
ஓகே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதான் வாங்குறீங்க.
ஆ ஆமாங்கக்கா.
இப்போ ஓன் யூஸ்க்கு உங்களுக்கு எடுக்கிறீங்களா இல்ல?
ஓன் யூஸ் தாங்க்கா.
ஓன் யூஸ்க்கு, ஓன் யூஸ்க்கே அங்க இருந்து இங்க வந்துருவீங்க.
ஆ ஆ ஆமாங்கக்கா.
சூப்பர் சூப்பர்ப்பா, thank you. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இங்க எத்தனை வருஷமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 3 இயர்ஸா.
நாச்சியார்ஸ் காட்டன் சாரீஸ்ல 3 இயர்ஸா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? ப்ரைஸ் வைஸ் எப்படி இருக்கு?
ப்ரைஸு, குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்குது.
எல்லாமே பெஸ்டா சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு.
சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
Super, thank you. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
ஆமாம் மேம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாலி காட்டன் சாரீஸ் மேம்.
ம் ம்
இது வந்து சூப்பராக இருக்கும், கிளாத்மே நல்லா இருக்கும். செட்டிநாடு காட்டன்லேயே இது ஒரு பாலி காட்டனு.
ஓகே. இப்போ நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஜக்கம்பட்டியில் எங்கன்னு வரணும்?
ஜக்கம்பட்டியில் வந்து நீங்கள் ஆண்டிப்பட்டி அவுட்டரில் இறங்கிட்டு கால் பண்ணீங்கன்னா நம்ம வந்து கூப்பிட்டுக்கலாம் மேம்.
ம் Okay okay.
இது வந்து பாலி காட்டன் மேம்.
ம் ம் ம்
இது எல்லாமே பிரிண்டட் தான், பிரிண்டட் எதுவுமே போகாது. இது வந்து முந்தி உடம்பு ஃபுல்லாக இந்த இது புட்டா வந்துடும்.
ம் இது வித் ப்ளவுஸ் சாரியா?
இது வந்து without blouse sarees ma'am.
Without blouse.
இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம்
10-20 கலர் கிட்ட இருக்குது. ஒவ்வொரு டிசைன்லையுமே வந்து 10 கலர் வந்துடும் மேம்.
ஒவ்வொரு டிசைன்லையும் 10 கலர்.
ஒவ்வொரு டிசைன்லையுமே 10 கலர் வந்துடும்.
ம் இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
இது வந்து 400 ருபீஸ் வரும் மேம்.
400.
ஆமாம் மேம்.
சூப்பர். இது நீங்கள் சொல்கிறது ரீட்டைல் ப்ரைஸாப்பா?
ஆமாம் மேம், ரீட்டைல் ப்ரைஸ் வரும் மேம்.
ஆ, ஹோல்சேல்னா மினிமம் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்?
ஹோல்சேலாக ரேட் வந்து மாறுபடும் மேம். மினிமம் வந்து ஒரு 20 சைஸ்க்கு மேலனாலும் எடுக்கணும் மேம். 20 சைஸ்க்கு மேலனாலும் எடுக்கணும்.
20 சாரீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் போட்டு தருவீங்க.
ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துடலாம் மேம்.
Okay, super. இந்த இதில் வர்ற கலர்ஸ்.
கலர்ஸ் வரும் மேம். இதுலவே கலர்ஸ் இப்போ கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். இதில் கலர்ஸ் நிறைய நம்மக்கிட்ட இருக்கு மேம்.
ஆ, ஓகே ஓகே.
நம்ம அடுத்து வந்து டவர் டிசைன் மேம்.
ஆ,
செட்டிநாடு காட்டன்லேயே வந்து டவர் டிசைனு.
ம்,
இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான் மேம்.
செட்டிநாடு காட்டன்.
செட்டிநாடு காட்டனில் டவர் டிசைன்.
ம்,
இது வந்து வித்தவுட் ப்ளவுஸு. பார்டர் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே இந்த செக்குடு வந்துடும். த்ரெட் பார்டர் தான் உங்களுக்கு.
ஓகே.
ஆமாம், இது வந்து பல்லு.
Thread border. Okay okay. இது
இது பல்லு. இது ஃபுல்லாக கட்டை வந்துடும்.
ம்,
இதில் கலர்ஸ் வந்து உங்களுக்கு நம்மக்கிட்ட 20 கலர்ஸ் இருக்கும் மேம்.
20 கலர்ஸ்.
20 கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இப்போ கலர்ஸ் கம்மியாக தான் காமிக்கிறேன் நான். இன்னும் இது கலர்ஸ் நிறையா இருக்குது.
நம்மக்கிட்ட வீடியோ கால் ஆப்ஷன் இருக்காப்பா?
இருக்குது மேம், கண்டிப்பாக இருக்குது மேம்.
இருக்கு. ஓகே. அதுக்கு டைமிங் எதுவும் இருக்கா?
இல்லை மேம், எப்போனாலும் ஆல்மோஸ்ட் கூப்பிடலாம்.
Okay, super.
நம்மக்கிட்ட இப்போ கலர்ஸ் கம்மியாக காமிச்சிருக்கேன் நான்.
ம்
இதில் 20 கலர்ஸ் வரும். ஒவ்வொரு இதுலேயுமே டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு டிசைனுக்குமே 10 10 கலர்ஸ் வந்துடும்.
ம். இதோட ப்ரைஸ்ப்பா?
இதோட ப்ரைஸ் வந்து 500 ருபீஸ் வரும் மேம்.
500.
500 ருபீஸ் வரும் மேம்.
500 ஒன்லி.
ஆமாம்.
நெக்ஸ்ட் என்ன வெரைட்டிப்பா?
நம்ம செட்டிநாடு காட்டனில் பிளேன் சீரிஸ் பார்க்க போகிறோம் மேம்.
ம், செட்டிநாடு காட்டன்லேயே பிளைன்.
செட்டிநாடு பிளேனு.
ம், கலர் அட்டகாசமாக இருக்கு.
இது வந்து முந்தி மேம்.
ம்
இது வந்து உடம்பு.
ம்,
உடம்பு கலர் பிளேனாக தான் வரும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
எல்லாமே டவரு ருத்ராட்சி அந்த மாதிரி வரும்.
ம் ம்
ஃபேன்சியாக இருக்கும் நம்மக்கிட்ட. இதுலையுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இப்போதைக்கு சாம்பிளுக்காக உங்களுக்கு காட்டுறேன் நான்.
ம், நல்லா ஷைனிங்காக இருக்குது சாரி.
நல்லா இருக்கும். டபுள் ஷேடாக தான் இருக்கும் கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட.
ம், இதோட ப்ரைஸ்லாம்?
இது வந்து 550 வரும் மேம்.
550.
ஆமாம் மேம்.
ஓகே. இதுக்கு ப்ளவுஸ் வருங்களா?
இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான் மேம். வித் ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸ் மட்டும்தான்.
வித்தவுட் ப்ளவுஸ். ஆ, ம்.
நம்மளுக்கு மேட்சிங்காக கலம்கரி ப்ளவுஸ் வேணும்னு கேட்டாங்க, கலம்கரி ப்ளவுஸுமே நம்ம கொடுத்துடலாம்.
ஓ, இங்கே மேட்சிங்காக ப்ளவுஸும்.
மேட்சிங் பண்ணி கொடுத்துடலாம் மேம்.
ஓகே. சரி, அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி.
ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மேம்.
ம் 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 ம்.
கால் பண்ணாலும் கால் பண்ணி பேசிக்கலாம், இல்லை மெசேஜ் அனுப்பினா மெசேஜ் பண்ணிக்கலாம் மேம்.
நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ப்பா?
நம்ம செட்டிநாடு காட்டன்லேயே வந்து சுங்குடி காட்டன் சைஸ் பார்க்க போகிறோம் மேம். இது செட்டிநாடு சுங்குடி காட்டன்.
செட்டிநாடு காட்டனில் சுங்குடி. ம், ஓகே.
இது வந்து முந்தி மேம்.
ம்
இது வந்து உடம்பு ஃபுல்லாக இந்த செக்குடு வந்துடும்.
ம்
இது எல்லாமே நம்ம சோன் இது ஓன் இது மேம். இது எல்லாமே வீவிங் வந்து உற்பத்தி பண்ணுறது தான்.
ம் ம் ம்,
சாயம் போடுறது இது கிடையாது, உற்பத்தி இது.
ஓகே.
இதில் வந்துமே வந்து உங்களுக்கு 20 கலர் வரும்.
ஆ,
சாம்பிளுக்காக கொஞ்சம் கலர் காட்டுறேன் நான். எல்லாமே இந்த மயில் டிசைனு இந்த மாதிரி டிசைனாக மாறி மாறி வரும் மேம்.
பார்டரில். ம் ம்
பார்டரில் வந்து டிசைன் மாறிக்கிட்டே வரும். கலருமே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து எப்படி சொல்றது கான்ட்ராஸ்டாக வந்துடும் மேம். பார்டர் கலர்ஸ் எல்லாமே கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
ம் ம் ம். இதோட ப்ரைஸ்?
இது வந்து உங்களுக்கு 550 தான் மேம் வரும்.
550.
50.
ம்.
இப்போ இதில்
இதில் இப்போ 10 கலர்ஸ் காமிச்சிருக்கேன் மேம்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 கலர்ஸ் வரும். இது சேரீ கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 10 பீஸ் கலர் வந்துடும், 10 டிசைன் வந்துடும்.
20. ம் ஓகே.
இந்த மாதிரி வந்துடும்.
இப்போ செட்டு சாரியாக வேணும்னு கேட்டாங்க,
செட்டு சேரீ வேணால் இதை நம்ம அரேஞ்ச் பண்ணி ஓட்டி கொடுத்துடலாம் மேம்.
யூனிஃபார்மா?
யூனிஃபார்மாக ஓட்டி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. நெக்ஸ்ட் கலெக்ஷன் தான்
நெக்ஸ்ட்டு வந்து காஞ்சி காட்டன் சாரீஸ் மேம். காஞ்சி காட்டனில் வித்தவுட் ப்ளவுஸு, புட்டா இல்லாமல் பிளெயினாக வந்துடும்.
காஞ்சி காட்டன். ம் ம் ம்
இது வந்து முந்தி மேம்.
காஞ்சி காட்டன். ம் ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
ஆமாம் மேம், கிளாத் நல்லா நைஸாக இருக்கும் மேம். எல்லாமே ரெட்டப்பட்ட ஜருகை மேம்.
ம்
இது வந்து உடம்பு ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும், பிளெயின் மேம்.
சூப்பராக இருக்கு, சாஃப்டாக இருக்குது.
நல்லா பியூர் காட்டன் மேம்.
ம் 100 கவுண்ட்.
100 கவுண்ட் இது. 100 கவுண்டு. கலர்ஸுமே இதில் நிறையா இருக்குது.
ம்
ஒவ்வொரு கலர்ஸுமே வந்து டபுள் ஷேடாக இருக்கும் மேம். சூப்பராக இருக்கும் கலர்ஸுமே.
ம்
அது மாதிரி இது வந்து கான்ட்ராஸ்டாக வந்துடும் மேம். பார்டர் கலர்ஸ் எல்லாமே ரெட்டைப்பட்ட பார்டரு, மயில் டிசைனு எல்லாமே இருக்கும் மேம் நம்மகிட்ட. மயில் இந்த மாதிரி ஜருகு வந்துடும் மேம். இந்த மாதிரி பெரிய மயில் போட்டது வந்துடும்.
ம் சப்போஸ் உருவம் வேணாங்கிறவங்களுக்கு உருவம் இல்லாமல்.
உருவ வேணாங்கன்னா இந்த மாதிரி நம்ம கொடுத்துடலாம் மேம்.
ஆ ஓகே.
இந்த மாதிரி லைன்ஸ் இந்த மாதிரி ஜருகு வந்துடும்.
ஆ ம்
இது ஃபுல்லாகவே இந்த டிசைன் வந்துடும் மேம்.
கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
கலர் சூப்பராக எல்லாமே இருக்கும் மேம் நம்மகிட்ட.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கலர்ஸ் இருக்கும்.
30 கலர்ஸா?
டிசைனுமே வந்து ஏகப்பட்ட டிசைன் பார்க்கலாம் நம்மக்கிட்ட.
சூப்பர்.
இதில் இன்னொரு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மேம்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சேன். இதுலையுமே இன்னொரு கலர்ஸ் டிசைன்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க மேம். சூப்பராக இருக்கும். இதுலையுமே டபுள் சைடு கலர் தான் உங்களுக்கு. ரெடிஸு இடையில கிராஸாக வந்துடும் மேம். உங்களுக்கு செம்மையாக இருக்கும் மேம்.
பா அல்டிமேட்டாக இருக்குப்பா. இதோட ப்ரைஸ்லாம்ப்பா?
இது வந்து உங்களுக்கு 650 ரூபா வரும் மேம். ஆமாம், 650 வந்துடும் மேம்.
650. ம் சூப்பர்.
அப்படி வேணுங்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் மேம்.
அவங்க சொல்கிறது வந்து ரீட்டைல் ப்ரைஸ் தான்.
அதில் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மேம். ஆமாம்,
ஹோல்சேலுக்குனா நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது இன்னும் இதோட நீங்கள் கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல்னா 20 பீசஸ் மினிமம் 20 பீசஸ் எடுத்தாலே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம்.
20 பீசஸ் எடுக்கணும் மேம்.
போதும்.
வாங்கிக்கலாம் மேம்.
ம் நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ப்பா?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேம், மூங்கில் நார் காட்டன் சாரீஸ் மேம்.
மூங்கில் நார் காட்டன்.
மூங்கில் நார் காட்டன் சாரீஸ் மேம்.
ஓகே. ம் ம்
இது வந்து டபுள் சைட் கலர் மாதிரி இருக்கும் மேம். சூப்பராக இருக்கும், கிளாத்துமே நல்லாயிருக்கும்.
ம்
இது வந்து முந்தி வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
மூங்கில் நார் காட்டன்.
மூங்கில் நார் காட்டன்.
ஓகே.
இது வந்து முந்தி மேம்.
ம் ம் வித் ப்ளவுஸ் சாரி.
இது வந்து ப்ளவுஸு, வித் ப்ளவுஸ் தான் மேம்.
ம்
இது உடம்பு ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும். எல்லாமே பிரிண்டட் தான், உங்களுக்கு போகாது.
ம்
Life long print, oil print சொல்லுவோம். இது வந்து லைஃப் லாங்கில் போகாது.
ம்
எல்லாமே பீகாக் டிசைன், மங்கா டிசைன் ரெண்டுமே இருக்குது.
துணி நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது.
நல்லா சாஃப்டாக இருக்கும் மேம். மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம் ம்
இதுலுமே கலர்ஸ் நிறையா இருக்குது மேம். மயில் டிசைனு, மங்கா டிசைன் ரெண்டுமே இருக்குது.
ஓ, இந்த மாதிரி பீகாக் டிசைன் இருக்கும், மேங்கோ டிசைன்.
ஆமாம் மேம், இதில் வந்து மாங்காய் டிசைன் வந்து ரெண்டுமே இருக்குது நம்ம கிட்ட வந்து.
ம் ம் கலர் சூப்பராக இருக்கு எல்லா கலரும்.
எல்லாமே டார்க் கலர் தான் மேம் வரும்.
ம்
டார்க் லைட் கலர் ரெண்டு சைடு இருக்குது நம்ம கிட்ட வந்து. இதுலையுமே உங்களுக்கு 20 25 கலர் வந்துடும் மேம்.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ரூபா வரும் மேம்.
650.
50 ரூபா வரும், 650 ரூபா வந்துடும்.
ஆ, ஓகே.
இதுலையுமே நம்ம யூனிஃபார்ம் வேணாலும் யூனிஃபார்மாக கொடுத்துடலாம்.
ம். யூனிஃபார்ம் சாரீஸும் அவைலபிள்.
யூனிஃபார்ம் வேணாலும் யூனிஃபார்மாக கொடுத்துடலாம் நம்மக்கிட்ட.
யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னா எத்தனை நாள் டைம் கேட்பீங்க?
எனக்கு வந்து ஒரு 15 நாளுக்குள்ளே சொல்லிடணும் மேம். ஏன்னா ஓட்டி வரணுங்களா மேம்.
15 நாள். ஓ, ஓகே.
அதனால் 15 நாளில் சொன்னீங்கன்னா நம்ம ஓட்டி கொடுத்துடலாம்.
ம், ஓகே. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பா?
நான் அடுத்து காஞ்சி காட்டன் சாரீஸில் வித் ப்ளவுஸ் பார்க்க போகிறேன் ma'am.
With blouse.
With blouse
Okay. செம்ம கலராக இருக்குப்பா.
நல்லா இருக்கும் மேம், சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட.
அல்டிமேட்டாக இருக்கு கலர்.
இது முந்தி மேம்.
ம் ம்
எல்லா சேலையிலுமே இந்த மாதிரி டசல்ஸ் வந்துடும் மேம்.
ம்
இது வந்து பார்டர் கலர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
ம் ம் ம்.
ரெட்டப்பேட்டை பார்டரு, பீகாக் டிசைன் வந்துடும் உங்களுக்கு.
இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா வரும் மேம்.
750, 750.
50, 750 வந்துடும் மேம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பார்டர் தான் மேம். இது வந்து பெரிய பார்டர் வரும், இது வந்து சின்ன பார்டர் ஒன்று வந்துடும்.
ம். மேலே வந்து சின்ன பார்டர்.
மேலே வந்து சின்ன பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
சின்ன பீகாக் மாதிரி வந்துடும், டிசைன் வந்துடும்.
ம் ம்.
இதுலயுமே கலர்ஸ் இருக்கு மேம்.
இந்த காஞ்சி காட்டன்லேயே பார்டரும் டிஃபர் ஆகுது.
ஆமாம் மேம், டிஃப்ரெண்டாக வந்துடும் மேம்.
இந்த சாரீ வந்து இந்த மாதிரி ரெட்டை ரெட்டை பார்டர்ல வருது.
ரெட்டப்பட்ட பார்டர் வரும். இது வந்து பெரிய பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
இது வந்து நல்ல பெரிய பார்டர். ஓகே.
இதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கலர்ஸ் வந்துடும் மேம் இந்த பெரிய பார்டரில் வந்து.
ம்
அது தவிர்த்து நம்மக்கிட்ட சின்ன பார்டருமே இருக்குது. இது வந்து பெரிய பார்டரில் கலர்ஸு.
ம். But same variety. ம் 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 ம்
ஆமாம் மேம், சேம் வெரைட்டிஸ் தான். காஞ்சி காட்டன்லேயே வந்து வித் ப்ளவுஸில் நம்ம கிட்ட மட்டும்தான் மேம் அதிகமாக கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ம். ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இதுவுமே ரெட்டப்பட்ட பார்டரு, இதுவும் ஒன் சைட் பார்டர் தான் உங்களுக்கு.
ம் ம் ம்
சூப்பராக இருக்கும் மேம். சேல் எல்லாமே கலர்ஸுமே உங்களுக்கு சாயம் போகாது, லைஃப் லாங்கில் உழைக்கும் மேம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்குனா நல்லா உழைக்கும் மேம்.
ஆமாம். இதோட மெயின்டெனன்ஸ்ல எப்படிப்பா?
இது நார்மல் வாஷ் தான் மேம். நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கலாம் மேம். கஞ்சி கஞ்சி போட வேண்டியதில்லை.
நார்மலாக வாஷ்.
இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறாங்கன்னா அவங்க போட்டுக்கலாம்.
ஆ. ம்.
மற்றபடி இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு வைக்கிறதுக்கு தேவை கிடையாது மேம். நார்மலாகவே எப்பயுமே அயன் பண்ணி கட்டிக்கலாம், நம்ம
நீட்டாக ஜென்டலாக வாஷ் பண்ணிக்கலாம்.
வாஷ் பண்ணிக்கலாம் மேம்.
ம். ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 150 வந்துடும்.
7.
கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும் மேம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மேம்.
ம். நெக்ஸ்ட் என்ன வெரைட்டிப்பா?
நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து வைர ஊசி மாடல் கோர்வை டிசைன் மேம். வைர ஊசி கோர்வை டிசைன் மேம்.
வைர ஊசியில் கோர்வை. ஓகே. ஆ ஆ.
இதுதான் வைர ஊசி, இது வந்து கோர்வை, இந்த இதுதான் கோர்வை,
சூப்பர்.
கோர்வை டிசைன் மேம்.
ம் ம்
இது ஃபுல்லாகவே புட்டா தான் வரும் உங்களுக்கு. வைர ஊசியில் கோர்வை புட்டா. இது முந்தி,
ம்.
இது உடம்பு. உடம்பு ஃபுல்லாகவே இந்த புட்டா வந்துடும். அதே மாதிரி வந்து இந்த லைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, ஓகே.
இந்த லைன்ஸ் வந்துடும், இந்த மாதிரி லைன்ஸ் வந்துடும்.
ம் ம் ம். பாடி ஃபுல்லாக அந்த லைன்ஸ் வந்து.
பாடி ஃபுல்லாகவே லைன்ஸ் வந்துடும்.
ம்.
இதுலயுமே கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கலர்ஸ் வரும் மேம். இப்போ சாம்பிளுக்காக உங்களுக்கு கலர்ஸ் காட்டுறேன் நான்.
இது with blouse சாரியா?
வித்தவுட் ப்ளவுஸ் வரும் ma'am.
Without. Okay.
Without blouse தான்.
ம்
இதுலுமே புட்டா வந்து உங்களுக்கு மல்டிபிள் புட்டா வந்துடும். 2 புட்டா மல்டிபிள் கலர்ஸ் புட்டா வந்துடும்.
ம் ம்.
இதோட ப்ரைஸ் வந்து 800 ருபீஸ் வரும் மேம்.
இதோட ப்ரைஸ் 800.
800 வரும், 800 வரும் மேம்.
ஓ, ஓகே. நெக்ஸ்ட்டுப்பா.
நெக்ஸ்ட் நம்ம வேல்தறி டிசைன் தான் மேம் பார்க்க போகிறோம்.
வேல்தாரி.
வேல்தறி டிசைன்னா இந்த மாதிரி ரெண்டு லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, டிசைன் மாறும்.
ம்
இந்த இது ஒன்று இது ஒன்று வருது வேல்தறி டிசைன்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா 3 டிசைன் வரும் மேம். இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸ், இது ப்ளவுஸோட வந்துடும் மேம்.
3 டிசைன். ம் ம்
இது உடம்பு ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும். உடம்பு ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும், இந்த லைன்ஸ்லாம் வந்துடும்.
ம்
இதுலாமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நிறையா இருக்குது மேம். இது வந்து டவர் டிசைன் வரும். இது ஒரு டிசைனு. இதுலாமே நம்மக்கிட்ட இந்த டிசைனில் வந்து 20 கலர் வந்துடும் மேம். அதே மாதிரி இது ஒரு டிசைனு.
20 கலர்.
இந்த டிசைன்லையுமே வந்து 20 கலர் வந்துடும். இப்போ இந்த மயில் பீகாக் டிசைன்லையுமே வந்து நம்மக்கிட்ட வந்து 20 கலர் 15 கலர் இந்த மாதிரி வந்துடும் மேம். இது எல்லாமே வித் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு.
சூப்பர்.
எல்லா சேலையிலுமே இந்த மாதிரி டசல்ஸ் வந்துடும்.
ம்
இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 800 ரூபா வந்துடும் மேம். 800 ரூபா வித் ப்ளவுஸ் வந்துடும்.
800 வித் ப்ளவுஸோட 800.
அப்படி வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மேம்.
ம் சூப்பர். சிங்கிள் பீஸ்னாலும் வேர்ல்டு வைட் கொரியர் உண்டு.
சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் போட்டுக்கிட்டு இருக்கலாம் மேம். இப்போ இதை ஹோல்சேலாக எடுத்தாங்கன்னா ரேட் வந்து மாறுபடும் மேம்.
ஓகே. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்?
நெக்ஸ்ட்டு வந்து காஞ்சி காட்டன் சைஸில் புட்டா பார்க்க போகிறோம் மேம். வித் ப்ளவுஸ் தான் இது.
ம் ம் ம்
இது ஒன் சைட் பார்டரு. இது பார்டர் மேம், கீழே பார்டரு. இது வந்து முந்தி,
கலர் சூப்பராக இருக்கு கலர். ம்
இது வந்து ப்ளவுஸு.
ம்
இது உடம்புல வந்து இந்த புட்டா வந்துடும். இந்த புட்டா வந்துடும்.
ம்
இதுலையுமே கலர்ஸ் நிறையா இருக்கும் மேம்.
இது வித் ப்ளவுஸ் சாரி தான்.
வித் ப்ளவுஸில் காஞ்சி காட்டன் புட்டா சாரீஸ் மேம்.
ம்
இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா 30 டிசைன் வரும் மேம். கலர்ஸுமே உங்களுக்கு மாறுபட்டுக்கிட்டே வரும். ஒரு கலர் ஒரு டிசைனுக்கு வந்து 30 கலர் வரும். அது மாதிரி டிசைனுமே 30 டிசைன் வந்துடும். Single border, one side border, double side border, ரெட்டப்பட்ட border, இந்த மாதிரி நிறைய இருக்கும் மேம் நம்மக்கிட்ட. இது எல்லாமே உங்களுக்கு single side border, one side border தான் வரும்.
ம்
இல்லை dark colour, light colour, double side colour. இதுலையுமே நம்ம வந்து சுடிதாருக்காக மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் மேம் இருக்கோம். அது மாதிரி ரெடிமேடாகவும் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மேம். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ காமிச்சிருக்கிறது உங்களுக்கு கலர்ஸ் கம்மியாக தான் காமிச்சிருக்கேன் நான். இதில் நம்மக்கிட்ட கலர்ஸ் நிறைய இருக்குது. நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இதில் இருக்குது மேம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 வந்துடும்.
850.
850 வந்துடும். அப்படி வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் மேம், அதில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மேம்.
இந்த இது ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
இதில் இன்னொரு நான் டிசைன் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் மேம், பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ரெட்டப்பட்ட பார்ட்ரு. உடம்பு ஃபுல்லாகவே யானை செம்மையாக இருக்கும் மேம். கீழே பார்டர்லாம் சூப்பராக இருக்கும். யானை மயில் ரெண்டுமே இருக்கும். இந்த மாதிரி இது உடம்புல முந்தி, இது முந்தி மேம்.
ம்.
நல்லா சூப்பராக இருக்கும் மேம்.
ம். இதுக்கு ப்ளவுஸ் எப்படி வருது?
இது ப்ளவுஸ் எல்லாமே பிளெயினாக தான் மேம் வந்துடும்.
ப்ளைனா பார்டர் வந்துடும்.
கீழே கைக்கு வந்து அந்த கரை வந்துடும், பார்டர் இந்த மாதிரி கரை வந்துடும்.
ம்.
இது ப்ளவுஸ்
ஓ, ஓகே.
இந்த கரை வந்துடும் உங்களுக்கு.
ஆ, ஓகே. ம். எல்லா சாரிக்குமே அப்படி தான் வந்து.
ஆமாம் மேம், இல்லை செலக்ட் இதுலையுமே சூப்பராக இருக்கும் மேம்.
ம்.
சில வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும்.
ம்.
இதுக்கு 120 count ma'am.
ம். இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொன்னீங்க?
850 வரும் மேம்.
850. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ப்பா?
நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா மேம் வாழைநார் பட்டு மேம், ஆர்கானிக்கல் பட்டு.
வாழைநார். ம்.
இது வாழைநார், சுத்த வாழைநார் பட்டில் நம்ம இது பண்ணுறது மேம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா முந்தி.
இது உங்கள் ஓன் மேனுஃபேக்சர்?
ஆமாம் மேம், இது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான் மேம்.
ம்.
இது முந்தி, முந்தி மேட்சாக வந்து கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும் மேம்.
ம்.
இது ப்ளவுஸு.
ம். ம்.
இது உடம்பு ஃபுல்லாகவே இந்த புட்டா வந்துடும்,
ம்.
இந்த மாதிரி புட்டா வந்துடும்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து பாடி கலர் மேம்.
பாடி பார்ட். ம். ஓகே.
இது வந்து முந்தி கலரு.
முந்தி. ம்.
அதே மாதிரி தான் மேம், இது கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
ம்.
இது பாடி கலரு, இது வந்து முந்தி கலர்.
ம். ம்.
இது பாடி கலரு, க்ரீன் வந்து பாடி கலர் வந்துடும்.
ஆ, ஓகே.
இது வந்து முந்தி ஆரஞ்சு கலர்ல வந்துடும்.
ம்.
முந்திக்கு மேட்சாக ப்ளவுஸும் வந்துடும் மேம்.
ம். ஓகே.
இது வந்து உடம்பும் கலரும் ஒன்றா இருக்கும் மேம். இது முந்தி, இது வந்து பாடி கலர்.
ம். பாடி எல்லாமே டியூயல் டோனால் ஷேட் அடிக்குது நல்லா.
ஆமாம் மேம். இது வந்து கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் என்னங்க மேம். அதாவது டபுள் சைடு வந்துடும் மேம் உங்களுக்கு.
ம்.
ஆர்கானிக்கல் பட்டு இல்லையா, வாழைநார் பட்டுலேயே வந்து ஒரிஜினல் வாழைநார் பட்டு மேம் இது.
ம். ஓகே. ம். ம்.
இதில் இப்போ வந்து 5 கலர்ஸ் தான் காமிச்சிருக்கேன் மேம்.
ம்.
இதுல எல்லாமே கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ கிட்ட நம்ம கிட்ட இருக்கிறத காமிச்சிருக்கேன் மேம்.
ம். இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வரும் மேம்.
ம்.
வித் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா கொடுத்துடலாம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட குரூப் லிங்க்கும் இருக்குது மேம்.
ம். ம்.
நீங்கள் கீழே இருக்கிற குரூப் லிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ரீசேல் பண்ணுறவங்க அப்படிங்கிறாங்கன்னா நம்ம குரூப் லிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் மேம்.
ம். ஓகே. அதில் டெய்லி அப்டேட் பண்ணி.
டெய்லி அப்டேட் ரெகுலராக அப்டேட் வந்துக்கிட்டே தான் மேம் இருக்கணும்.
ஓகே. என்ன கலெக்ஷன்?
நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொதல் வந்து ரிச்சி பல்லுல வித் ப்ளவுஸ் பார்த்தோம் மேம்.
ம்.
இது ரிச்சி பல்லுலே வித்தவுட் ப்ளவுஸ் மேம். வாழைநார்பட்டில் ரிச்சி பல்லுலே வித்தவுட் ப்ளவுஸ்.
ம். இதுவும் வாழைநார்பட்டு தான்.
இது வந்து உடம்பு, இது வாழைநார்பட்டு தான் மேம்.
ம். ம்.
இது வந்து உடம்பு,
ம்.
இது வந்து முந்தி.
ம்.
உடம்பு ஃபுல்லாகவே இந்த புட்டா வந்துடும்.
சூப்பர்.
பியூர் ஆர்கானிக்கல் மேம்.
ம்.
வாழைநார்பட்டு, சுத்த வாழைநார்பட்டு, நம்ம சொந்த உற்பத்தி மேம்.
ம்.
அதே மாதிரியுமே கான்ட்ராஸ்டாக வந்துடும் மேம். இது முந்தி, இது உடம்பு ஃபுல்லாக அந்த புட்டா வந்துடும்.
ஓகே.
எல்லா இதுலையுமே இந்த மாதிரி வந்துடும் மேம். எல்லா இதுலையுமே டசல்ஸுமே வந்துடும். இது கலர்ஸ்.
ம்.
என்ன கலர்ஸ் சும்மா சாம்பிளுக்காக தான் மேம் காட்டுறேன் நான். இதுலையுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 20-25 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம். ம்.
இது எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் தான். இது வித்தவுட் ப்ளவுஸ் தான் மேம்.
ஆ, சூப்பர். ம்.
இந்த சேலை வேணும் அப்படிங்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன் மேம். அதில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம்.
ம்.
ம்.
நம்ம சிங்கிள் பீஸ் கூட கொரியர் போட்டு விட்டுறலாம்.
இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மேம் 1200 ரூபா வரும் மேம்.
200.
200 ரூபா வரும்.
ஓ. ம் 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 ஓகே.
நம்ம கீழே வாட்ஸ்அப் நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து எல்லாமே ரிச் பல்லு பார்த்தோம் மேம்.
ம்.
இப்போ ரிச் பல்லு கிடையாது, லைன் பல்லு வாழைநார் பட்டில் பார்க்க போகிறோம் மேம். இது வந்து பார்டர் வச்சு வரும் மேம். நம்மக்கிட்ட பார்டர் எல்லாமே இருக்குது இதில். அதுவுமே நம்ம பார்க்க வாழைநார் பட்டு தான் மேம்.
இதுவும் வாழை நார் காட்டன் தானே? ஓகே. ம்
இது வாழைநார் பட்டு. இதோட உடம்பு ஃபுல்லாக இந்த புட்டா வந்துடும்.
ம்
இது வந்து முந்தியில் வந்து டசல்ஸ் வந்துடும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான் மேம்.
ம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துடும்.
இப்போ நல்லா சில்கியாக இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கும் மேம்.
ம்
எல்லாமே ஆர்கானிக், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தன்மை கொடுக்கும் மேம்.
ம் ம். நல்லா ராயலாக இருக்கு.
எல்லாமே பார்டர் வச்சு தான் வந்துடும் உங்களுக்கு.
ம்
இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இது மல்டிபிள் கலர்ஸ். இது முந்தி, இது பார்த்தீங்கன்னா உடம்பு கலர்ஸ்.
ம் ம்
அது மாதிரி இது க்ரீனு.
ம் ம் ம்.
இது பார்டர் வச்சது தான் மேம். பார்டர் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. அதில் வந்து ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இது புட்டா, இது பாடி, இது முந்தி.
இது பாடி போர்ஷன். ஓகே. ம் ம் ம்
அது மாதிரி கலர்ஸ் இதில் இருக்கும்.
ம்
இது நம்ம இதுலயுமே மயில் பீகாக்கு இந்த மாதிரி வந்துடும் மேம்.
ம் ம்.
இது மயில் கழுத்து கலர், ஆரஞ்சு வித் மயில் கழுத்து கலர் சேர்ந்து வந்துடும்.
சூப்பராக இருக்கு. ம் ம்.
இது வந்து பார்டர் வச்சு பார்த்தோம். இப்போ பார்டர் இல்லாமல் இருக்கும் மேம். இது வந்து முந்தி, இது வந்து லைன்ஸ் வந்துடும் மேம்.
ப்ளைனாகவும். ம் ம்
இந்த மாதிரி லைன்ஸு சில்வர் புட்டா வந்துடும்.
ம். இப்போ பார்டர் வேணாங்கிறவங்களுக்கு இப்படி சிம்பிளாக வாங்கலாம்.
ஆமாம் மேம், பார்டர் வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துடலாம்.
ம்
இது அது மாதிரி இந்த மாதிரி வந்துடும் மேம்.
ம்
இது எல்லாமே புட்டா வந்துடும். இது சூப்பராக இருக்கும் மேம் சேலை வந்து.
ம். இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ?
இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா வரும் மேம்.
1100.
100 வித்தவுட் ப்ளவுஸ் தான் மேம்.
ம் ம். அருமையாக இருக்கு.
சூப்பராக இருக்கும் மேம். சேலமே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இது வந்து ட்ரை வாஷ் தான் மேம் பண்ணணும். நார்மல் wash பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் தான் பண்ணணும்.
Dry wash. ஓ ஓ.
இது வேணும்னாங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மேம்.
ம். ஓகே.
நம்மக்கிட்ட வீடியோ கால் ஆப்ஷனுமே இருக்குது, வீடியோ காலுமே பண்ணிக்கலாம்.
ம் ம். நெக்ஸ்ட் என்ன?
நெக்ஸ்ட்டு வால்நார்பட்டில் வித்து ப்ளவுஸ் பார்க்க போகிறோம் மேம்.
With blouse.
ஆமாம் மேம், இதுமாதிரி லைன் பல்லு தான் வரும் மேம்.
ஓகே. ம் ம். இப்போ ஒவ்வொரு டிசைன்லையுமே வித் ப்ளவுஸ் இருக்கு, வித்தவுட் ப்ளவுஸும் இருக்கு.
வித்தவுட் ப்ளவுஸும் இருக்குது.
ஓகே.
ஆமாம் மேம். இது வந்து முந்தி, இது எல்லா இதுலையுமே டசல்ஸ் வந்துடும்.
ம் ம். அப்பா, அல்டிமேட்டாக இருக்குதா.
இது உடம்பு டிசைனு. ஆமாம் மேம். இது வந்து ப்ளவுஸு, முந்திக்கு மேட்சாக கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும்.
ம் ம் ம்.
நல்லா ரிச்சாக இருக்கும் மேம். இதுலமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இதில் வந்து பிளேனாம் இருக்குது.
பாத்தி. ம்
இது வந்து செக்குடு வந்துடும் மேம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன்.
ம்
இது வந்து ப்ளவுஸ், முந்திக்கு மேட்சாக ப்ளவுஸ் வந்துடும்.
ம்.
இதில் அதே மாதிரி தான் மேம். இது வந்து லைன் தான் உங்களுக்கு. இதில் வந்து சில்வர் வந்துடும். எல்லாருமே கோல்டன் புட்டா வரும். இது வந்து சில்வர் புட்டா வந்துடும் உங்களுக்கு. இது பல்லு, இது உடம்பு டிசைனு, இது வந்து ப்ளவுஸ்.
ப்ளவுஸ். ஓகே.
இது ஒரு கலர்ஸ். எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அல்ட்டி தூக்கி கொடுக்குற கலர்ஸுமே நல்லா ரிச்சாக இருக்கும் மேம். கலர் எல்லாமே வந்து இது முந்தி, இது கலர், சேலை கலர் இங்கிட்டு வந்துடும், சேலை கலரு. இது வந்து ப்ளவுஸ்.
பட்டு சாரி மாதிரியே இருக்குப்பா.
ஆமாம் மேம், ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு. ஃபங்க்ஷன் யூஸ்க்குலாம் செம்மையாக கட்டிட்டு போகலாம் மேம்.
ம்
எல்லாமே புட்டா வந்து வந்திருக்கும்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டாட் டாட்டா சில்வர் டாட் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, சில்வர் சாரி மாதிரி.
ஆமாம், சில்வர் ஜரிகை டாட் டாட்டாக வந்துடும்.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து முன் ப்ளவுஸு.
ப்ளவுஸு. ம்
இது லைட் கலர்ல டார்க் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்திக்கு ரிச்சாக கொடுக்குற மாதிரியே கொடுத்துருவோம் நம்ம.
ம் ம்
இது வந்து உடம்பு கலரு, இது வந்து முந்தி கலர். எல்லாமே டபுள் சைடு புட்டா. முந்தில வந்து உங்களுக்கு டபுள் சைடு புட்டா வந்துடும், சில்வர் புட்டா வந்துடும் சில ஃபுல்லாக.
ம் ம் ம்
இது வந்து ப்ளவுஸ்.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா வரும் மேம்.
1200.
200 ரூபா வரும்.
ம்
இப்போ இது ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா ரேட் வந்து கம்மியாக வந்துடும் மேம்.
ம் ம்
ரீசேல் ப்ரைஸ் வந்து 1200 ரூபா வந்துடும். நம்மளுக்கு அப்படி வேணுங்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்மக்கிட்ட குரூப் லிங்க்கும் இருக்கு மேம். குரூப் லிங்க்லையுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம்
ரீசெல்லர் ஆல்மோஸ்ட் எல்லாரும் welcome பண்ணிக்கிறோம் மேம்.
ம் ஓகே. அடுத்து என்ன கலெக்ஷன் தான்?
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து 120 கவுண்டில் வந்து ரிச்சி பல்லு பார்க்க போகிறோம் மேம். இது வந்து பேட்டு நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த இது இருக்கும்.
120 கவுண்ட். ம்
இது வந்து முந்தி,
ஓகே, சூப்பராக இருக்கு.
இது வந்து ப்ளவுஸ் மேம்.
ம் இது வித் blouse sorry.
உடம்பு ஃபுல்லாக வந்து With blouse sarees ma'am.
ம் ம் ம்
இது 120 கவுண்ட்டு. உடம்பு ஃபுல்லாக வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும்.
ம்
இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 800 ரூபா மட்டும்தான் மேம். இப்போ வெளியே பெரிய பெரிய ஸ்டோரூமில் போட்டிங்கன்னா இந்த சேரீயோட ப்ரைஸ் வந்து 3000 ருபீஸ் வந்துடும் மேம். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது மேம் நம்மக்கிட்ட.
800 ரூபாய்ங்க.
800 ரூபா மேம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டிசைன் இப்போதைக்கு காமிக்கிறேன் மேம். இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. அப்படி வேணுங்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மேம். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் மேம் சொல்லியிருக்கோம் நம்ம.
ம் ம்
இது ஹோல்சேல் ப்ரைஸ் உங்களுக்கு 800 ரூபா வந்துடும்.
இது ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஆமாம் மேம்.